அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபர்லான தொழுகையில் இமாம் சத்தமோ சத்தத்துடன் ஓதுகின்ற அந்த தொழுகையில் மஅ்மூம்களும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் இதை நாங்கள் கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு பல செய்திகள் வருகிறது. அந்த செய்திகள் என்னவென்று சொன்னால், இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினால் நீங்கள் ஓதத் தேவையில்லை, இமாம் ஓதுவது உங்களுக்கும் சேர்த்து தான் என்று வரக்கூடிய பல செய்திகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட வரக்கூடிய எல்லா செய்திகளும் பலவீனமான செய்திகளாக இருக்கிறது. அதே போலதான் நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் ஓதிக்கொண்டால் போதும். அதாவது ஒரு தடவை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடிந்து சஹாபாக்களிடம் கேட்கிறார்கள், நீங்கள் நான் தொழுகை தொழுவிக்கின்ற பொழுது ஏதாவது பின்னால் ஓதுகிறீர்களா என்று கேட்டதும், ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னதும், நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர வேறு எதையும் ஓத வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதுவும் பலவீனமான செய்தியாக இருக்கிறது. ஓதும்படி வரக்கூடிய செய்தியும் ஓதக்கூடாது என்று வரக்கூடிய செய்தியும் பலவீனமான செய்தியாக இருக்கிறது. எனவே அறிஞர்களுக்கு மத்தியில் ஓத வேண்டுமா அல்லது ஓதக்கூடாதா என்பதில் கருத்து வேற்றுமை இருக்கிறது. எனவே அவர்கள் ஓதக்கூடும் ஓத வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரத்தையும் ஓதக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்களுடைய ஆதாரத்தையும் சற்று பார்க்கலாம். ஓதலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய ஆதாரத்தை பொறுத்தவரையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், லா ஸலாத்த பிமல்லம் யக்ரா சூரத்துல் ஃபாத்திஹா, அதாவது பி உம்மில் கிதாப் என்று வரக்கூடிய செய்தி. யாரெல்லாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லையோ அவர்களுடைய தொழுகைகள் தொழுகைகளையே அல்ல, அதாவது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸை வைத்து பல அறிஞர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது ஃபர்லான தொழுகையில் இமாம் சத்தம் போட்டு ஓதினாலும் சரி, நாங்கள் அவர்கள் ஓதி முடிந்ததற்கு பின்னால் மௌனமாக சூரத்துல் ஃபாத்திஹா மாத்திரம் ஓதிக்கொண்டால் போதும். ஏனென்று சொன்னால் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லை என்று சொன்னால் தொழுகையே இல்லை என்ற நிலைமைக்கு வந்துவிடும். இமாம் ஓதியதற்கு பின்னால் எங்களுக்கு ஓதிக்கொள்ளலாம் என்ற கருத்தில் பல அறிஞர்கள் இருக்கிறார்கள். அதே கருத்தில் தான் நானும் கூட இருக்கிறேன். அதே போலதான் ஓதக்கூடாது, ஓத தேவையில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த வசனத்தை ஆதாரமாக காட்டுகிறார்கள். அல் குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் மௌனமாக வாய்மூடி அதை கேட்டுக்கொண்டிருங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அந்த வசனத்தை ஆதாரமாக காட்டுகிறார்கள். இந்த வசனத்தை பொறுத்தவரையில் இதை ஆதாரமாக வைத்து ஒரு கூட்டம் இமாம் ஃபர்லான தொழுகையில் கடமையை அந்த சத்தமிட்டு ஓதக்கூடிய அந்த தொழுகைகளில் சத்தமிட்டு அல்ஹம்து சூராவை ஓதினால் அதை நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் போதும். அதே இது நாங்கள் ஓத வேண்டிய அவசியம் கிடையாது, அவர்கள் ஓதுவது எங்களையும் சாரும் என்ற ஒரு விளக்கத்தையும் கொடுக்கிறார்கள். இதை பொறுத்தவரையில் இரண்டுமே இஜ்திஹாதுக்குரிய மசாலாவாகத்தான் இருக்கிறது. எனவே ஓதக்கூடாது என்பதற்கும் தெளிவான சஹியான ஹதீஸ் கிடையாது, ஓத வேண்டும் என்பதற்கும் தெளிவான சஹியான ஹதீஸ் கிடையாது. எனவே இஜ்திஹாத் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் தான் எது சரி என்ற கருத்தில் படுகிறதோ அந்த அடிப்படையில் எடுத்துக்கொள்ளலாம். இஜ்திஹாத் சரியாக இருந்தால் இரண்டு நன்மைகளும், பிழையாகிவிட்டால் ஒரு நன்மையும் கிடைக்கும் என்று சொன்னால் தெளிவான ஆதாரம் இல்லை என்ற காரணத்தினால்தான். நாங்கள் இந்த வசனத்தை கொஞ்சம் பார்ப்பதாக இருந்தால் இந்த வசனம் பொதுவாக சொல்லப்படுகின்ற வசனம்தான். பொதுவாக அல் குர்ஆன் ஓதப்பட்டால் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்ற வசனம்தான். எனவே இதிலிருந்து தொழுகை விதிவிலக்கு, தொழுகை என்பது இதிலிருந்து விதிவிலக்காக இருக்கிறது. எனவே நாங்கள் தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லை என்றால் தொழுகையே இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிடும். எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவை மாத்திரம் ஓதிக்கொள்வதாக இருந்தால் ஓதிக்கொள்ளலாம். ஏற்கனவே சொன்ன ஹதீஸின் பிரகாரம் இரண்டுமே இஜ்திஹாத் அடிப்படையில் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் தான். இரண்டுக்குமே தெளிவான நேரடியாக வரக்கூடிய ஆதாரங்கள் அனைத்தும் பலகீனமான செய்திகளாக இருக்கிறது. எனவே நாங்கள் இந்த விடயத்தில் கொஞ்சம் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.